Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அருமையான செம்மண் பூமி தோட்டம் ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி பெல் ஐக்கான் அமர்த்தி ஆல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோ பிடிச்சிருக்குனாக்கா ஒரு லைக் பண்ணியும் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள், இது வந்து மண் பாதை வசதி, கார் லாரி போன்ற வாகனங்கள் செல்லக்கூடிய அளவுக்கு பாதை வசதி இருக்குங்க. தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு மீட்டர் தொலைவு மண் பாதை வசதி, ஒரு பதினாலு அடி பதினஞ்சு அடி அகலம் வரலாங்க. பார்த்திங்கன்னா இடம் ஒரே ஸ்கொயராக நீட்டாக இருக்குங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா செம்மண் பூமிங்க உங்களுக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது நாமக்கல் டு துறையூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது பவித்திரம் தாண்டி தாப்பேட்டை செல்லக்கூடிய மெயின் ரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுங்க. போக்குவரத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தார் ரோட்டிலேருந்து நூறு மீட்டர் தொலைவு தான் மண் பாதைங்க. இடம் பார்த்திங்கன்னா ஒரே சமமாகவும் நல்லா நீட்டாக இருக்குது. பாருங்கள், இது எல்லாமே ஆல்ரெடி நெல் அறுவடை தை மாதம் அறுவடை முடிஞ்சிட்டு இப்போ வந்து ரெடியாக இருக்குது அடுத்த விவசாயத்துக்கு. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா தனி கிணறு இலவச மின்சார வசதியோடையே அமைஞ்சிருக்குங்க. அது மாதிரி தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு தென்னை மரங்கள், காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இருக்குது. இடம் நீட்டாக பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக இருக்குது. சனி மூலக்கையாக வந்து பார்த்திங்கன்னா ஈசானிய மூலத்தில் பக்கத்தில் கிணறு அமைஞ்சிருக்குங்க. நிறைய பேர் எங்களுக்கு வந்து செம்மண் பூமியாக வேணும்னு கேட்டீங்க. அவங்களாம் பாருங்கள், செம்மண் பூமி அருமையான இடங்க, நல்ல இடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதனுடைய விலை நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட்டும் டோட்டல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அறுபது லட்ச ரூபா விலை சொல்லியிருக்காங்க. அது ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க, அதுவும் கொஞ்சம் நெகோஷியபிளாக இருக்குது. இது ஃபுல் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நெல் அறுவடை முடிஞ்சிருச்சுங்க. அறுவடை முடிஞ்சு அடுத்தது இப்போ ஆடி மாதம் முடிஞ்சு முடிஞ்சதுனாக்கா அடுத்தது ஒன்று உழவு செய்து அடுத்த பயிருக்கு தொடங்கிடுவாங்க. இடம் வந்து ஒரே வயல்கள் எல்லாமே சமமாக இருக்குது. மேற்கொண்டு வேறு எதுவும் வேலைகள் செய்ய தேவையில்லை. ஏன்னா இலவச மின்சார வசதியோடு இருக்குது. உங்களுக்கு சுவிட்சு தட்டினா தண்ணீர் வரும், அந்த ஸ்டேஜில் ரெடியாகவே இருக்குங்க. இதில் மற்றபடி பார்த்திங்கன்னா வீடு எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் தேவைப்பட்டால் ஒரு சிறிய அளவிலான ஒரு வீடு ஒன்று அமைச்சிக்கிட்டிங்கன்னா போதும். இதில் வந்து வெங்காயம், மற்றபடி நெல், வாழை, போ கரும்பு போன்ற எல்லா பயிர்களுமே சிறப்பாக விளையுங்க. பாருங்கள், அதில் உள்ள தென்னை மரங்களை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த தோட்டத்தில் உள்ள கிணறுங்க இது. தண்ணீர் இருக்குங்க பாருங்கள்.
சைடில் கொஞ்சம் செடிகள்லாம் இருக்குது, அது கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டோம்னாக்கா நீட்டாக பராமரிப்பு செய்து வச்சுக்கலாங்க. ஒரு அருமையான ஒரு சிறிய குடும்பத்துக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் பண்ணைகள் எது வேணாலும் இதில் அமைச்சிக்கலாங்க. எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. கோழி பண்ணை வேணாலும் அமைச்சிக்கலாம், ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை போன்ற அனைத்து விதமான பண்ணைகளும் அமைக்க ஏற்ற அருமையான இடம். உங்களுக்கு அமைதியாக இருக்கும், நல்ல சூழ்நிலையில் சூப்பராக இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. அருமையான இடங்க. பாருங்கள், செம்மண் பூமி தோட்டம் ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. மொத்த விலையே அறுபது லட்ச ரூபா. கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாங்க. நேரில் வந்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் ஃபைனல் பண்ணி குறைச்சிக்கலாங்க. அது மாதிரி முடிந்த அளவுக்கு ஃபேமிலியோடையே வாங்க. வந்து பார்த்துட்டாங்க உடனே டைரெக்டாக உட்கார்ந்து ஓனர்கிட்டயே நீங்கள் நேரடியாக விலை பேசிக்கலாங்க. மற்றபடி இது மாதிரி இந்த லேண்டு சம்மந்தமாக வேறு எதாவது டவுட்ஸ்னாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.